தொழிலாளர் தின வரலாறு. 1886ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. அங்கு தொழிலாளர்கள் தினமும் 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று கோரினார். இருப்பினும் விரைவில் ஆர்ப்பாட்டம் கட்டுக்கடங்காமல் போய் சிகாகோவில் ஏராளமானோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் ஹேமார்க்கெட் விவகாரம் என்று அறியப்பட்டது. இந்த சம்பவம் சர்வதேச தொழிலாளர் தினத்தின் தொடக்கத்தை குறித்தது. 1889ஆம் ஆண்டில் ஐரோப்பாவில் பல சோசலிச கட்சிகள் ஒன்றிணைந்து மே 1ஐ சர்வதேச தொழிலாளர் தினமாக கொண்டாட முடிவு செய்தன. அப்போதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் சிறப்பு நாள் அனுசரிக்கப்படுகிறது. தொழிலாளர்களும் தொழிலாளி வர்க்கமும் ஒரு நாட்டின் உந்து சக்தி. அவர்கள்தான் வளர்ச்சியை தொடங்குவதற்கான பெரும்பாலான வேலைகளை செய்கிறார்கள். தேசமும் மாநிலமும் அதன் உள்கட்டமைப்பு, வளர்ச்சி மற்றும் பொருளாதாரத்தால் கட்டமைக்கப்படுகின்றன. தொழிலாளர்கள் விஷயங்களின் வேர்களில் இறங்கி நாட்டிலும் உலகிலும் நேர்மையான மாற்றங்களை தொடங்க அடிப்படை மட்டத்தில் வேலை தொடங்குகிறார்கள். ஒரு சமூகத்தின் முதுகெலும்பாக இருப்பதால் தொழிலாளர்களும் தொழிலாளி வர்க்கமும் மிகவும் முக்கியமானவர்கள். அவர்களின் நல்வாழ்வை நாம் தொடர்ந்து கவனித்துக் கொள்வதையும் அவர்களின் பிரச்சனைகளை கேட்பதையும் உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச தொழிலாளர் தின போராட்டங்கள் மற்றும் சமூகத்திற்கு தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் வர்க்கத்தின் பங்களிப்புகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனுசரிக்கப்படுகிறது. சிறப்பு நாளை கொண்டாட நாம் தயாராகி வரும் நிலையில் மனதில் கொள்ள வேண்டிய சில விஷயங்களை இங்கே உள்ளன. அவர்களின் பிரச்சனைகளை கேட்பதையும் உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச தொழிலாளர் தின போராட்டங்கள் மற்றும் சமூகத்திற்கு தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் வர்க்கத்தின் பங்களிப்புகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த அனுசரிக்கப்படுகிறது. மே 1 சர்வதேச தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது.